Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை பொன்னான புதனாக உனக்கு விடியப் போகிறது. ஆம் தங்கமே, திடீர் திருப்பம் கிடைக்கப் போகிறது. புத்தம் புதிய திருப்பமாக இருக்கப் போகிறது. மிக நல்ல திருப்பமாக இருக்கப் போகிறது. அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது தங்கமே. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நாளைய விடியல் உனக்கு அற்புதமான விடியல். என் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கப் போகிறது. என் செல்வமே, வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. பெயரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று வாழாதே. நீ நீயாகவே வாழ்ந்துவிடு. அடுத்தவர் வாழ்க்கை வாழ ஆசைப்பட வேண்டாம். நான் சொல்வது புரிகிறது தானே? ஏன்னா இயற்கை என்பது இன்பம், செயற்கை என்பது துன்பம். இந்த இரண்டையுமே நீ ரசிக்க வேண்டும். அப்படி ரசிக்க பழகிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இன்பம் வரும்போது மட்டும் சந்தோஷமாக இருக்கிறோம், துன்பம் வரும்போது நொடிந்து போகிறோம் என்கிறாய். இன்பம் வரும்போதும் துன்பம் வரும்போதும் நீ ஒரே மாதிரியாக இருந்துதான் பாரேன். இருக்கும் காலத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து விடுவாய். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணை நீ மட்டும்தான் தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஜெயித்தவனுக்கு நீ கைதட்டும் போது அவன் காதுகளுக்கு கேட்காத உயரத்தில் இருப்பான். தோற்றவனுக்கு தோள் தட்டிவிடு தங்கமே. நீ அவன் நினைவில் நிச்சயமாக இருப்பாய். கொஞ்சம் மாற்றி யோசித்து தான் பாரேன். இனியும் நீ கலங்கி நிற்க தேவையே இல்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் தங்கமே. நல்லதை நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதை செய்யப் போகிறேன். உனக்குள் நான் இருக்கும்போது ஏன் யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணம் தவறானது. எல்லா சுமைகளையும் என்னிடம் கொட்டிவிட்டாய் தானே, பின் ஏன் வருத்தப்படுகிறாய்? உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விட்டேனே. இனி நிம்மதியாக இருக்கப் போகிறாய். சூரியனைப் போல் உனக்கு வெளிச்சம் தரப்போகிறேன். நீ யாருடன் எப்படி வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி உள்ளாயோ அதை போல் வாழ வைக்கப் போகிறேன். உன் போராட்ட வாழ்வுக்கு எல்லாம் முடிவு கிடைத்து விட்டது என்றுதான் சொல்லணும். என்னிடம் மனம் நிறைந்து உனக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள் தங்கமே. உன் புண்ணிய கணக்குகளை எல்லாம் நான் கையில் எடுத்துக்கொண்டேன். உன் வழியில் என்னை நினைத்து கொண்டாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. இனி எல்லாம் சாயின் பொறுப்பு என்று தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இரு. உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் அரவணைக்கும் பொறுப்பு எனக்கு உள்ளது. ஏன் தெரியுமா? நீ எவ்வளவு உயர்ந்த மேன்மையான பிள்ளை என்பதையும், காசு பணம் இல்லாமல் போனாலும் சுற்றியுள்ளவர்களை தூய்மையாக நேசிக்கும் உள்ளம் கொண்ட என் பிள்ளை என நிரூபிப்பதால் தான்.
மகிழ்ச்சி அடைகிறேன் தங்கமே, சந்தோஷப்படுகிறேன். நீ ஒவ்வொரு பிரச்சனையிலும் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இதெல்லாம் அனைத்துமாக மாறப்போகிறது. உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உன் கனவு நனவாகப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் சாயி உன்னோடு தான் இருக்கிறேன். என் பிரச்சனைகள் எப்போது முடியும் என்று எப்போதுமே கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என் வைரமே, உன்னிடம் ஒன்றை சொல்ல வேண்டும். உன் துயரங்கள் இப்போதே தீரும் என்று இந்த சாயின் வார்த்தைகளை மட்டும் நம்பு. எந்த அளவிற்கு என் வார்த்தைகளை நீ நம்புகிறாயோ அந்த அளவிற்கு உன் துயரங்கள் முடிவிற்கு வந்துவிடும். நாளை திருப்பம் நடக்கும், திருப்பம் கிடைக்கும், திருப்பம் ஏற்படும் என்று என் சாய் சொன்னால் நிச்சயமாக நடக்கும் என்று நம்பணும். நிம்மதியாக தூங்கிவிடுவாய் தங்கமே. தூக்கம் இல்லாமல் நீ தவித்து கொண்டே இருக்கிறாய். கண்டதை போட்டு குழப்பாதே, அது வேண்டாம், அது உன் உடம்புக்கு நல்லதல்ல. நீ மனம் சோர்ந்து விடாமல் தைரியமாக இருக்கணும். தைரியம் மட்டும்தான் உனக்கு ஆதரவு. எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டும்தான் நம்பிக்கையை கொடுக்கும். நீ என் பிள்ளை, உன் மனநிலை எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும். உன்னை மாற்றிக்கொள். தளராத நம்பிக்கை கொண்டவருக்கு முடியாது என்று எதுவுமே இல்லை. நான் உன்னிட்ட இருக்கும்போது நீ எதற்காக வருந்தி கொண்டும் உன்னை நீயே வருத்தி கொண்டும் இருக்கிறாய்? வருத்தப்படக்கூடாது, வருத்தி கொள்ளக்கூடாது உன்னை. இன்னும் பார், என் பிள்ளைகளுக்கு அவர்கள் கேட்ட வரங்களை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். எனது இந்த வார்த்தைகள் அனைத்தும் உன் காதில் சேர்ந்திருந்தால் மகிழ்ச்சியாக நீ இருக்கலாம். இப்போது நீ கேட்டுவிட்டாய், நிம்மதியாக தூங்கப் போகிறாய். பொறுத்திருந்து பார். என் வரங்களை வாங்கிக் கொள்ள வாய்க்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் எனது இந்த வாக்கு சென்றடையும். எனவேதான் கூறுகிறேன், எனது வாக்கை நீ கேட்டுவிட்டாய். என் எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அதேபோல் என் பிள்ளையின் எண்ணம் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறப் போகிறது. நீ என்னிடம் வேண்டி நின்ற அனைத்தும் நிறைவேறப் போகிறது. சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. இப்போது நிம்மதியாக மகிழ்ச்சியோடு தூங்கு. மற்றவற்றை இந்த சாயி பார்த்து கொள்வார் அப்படின்னு நீ நினைக்கணும். ஏன்னா உனக்கு அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உண்டு, முழுமையாக உண்டு. நம்பிக்கை, பொறுமை இந்த இரண்டு மட்டும்தான் உனக்கு தாரக மந்திரமாக இருக்கணும். சத்தியம் நிச்சயமாக ஜெயிக்கும். என் பிள்ளை உண்மை பேசும். நீ நன்றாக இருப்பாய் தங்கமே, என் வைரமே, என் செல்வமே. வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களை என்னால் சொல்ல முடியாது. நீ பட்டது எல்லாம் போதும். நிறைய அனுபவித்து விட்டாய். உன் பிரச்சனைகளை பல வழியில் சந்தித்து அல்லல் பட்டு விட்டாய். இதோ தங்கமே, நாளைய விடியல் உனக்கு நல்ல நாளாக உதயமாகப் போகிறது.
நாளைய நாள் உனக்கான நாளாக மாறப்போகிறது. திருப்பம் தரும் நாள். இந்த திருப்பத்தைத்தான் நீ எதிர்பார்த்தாய். நாள் தள்ளி போனதே என்று நினைக்காதே. எது எப்போ நடக்க வேண்டுமோ அது அப்போ நடந்துவிடும். நீ நினைத்தது அனைத்தையும் உன் சாயி நடத்தி வைக்கப் போகிறேன். நாளை காலை நம்பிக்கையோடு விழித்தெழப் போகிறாய். எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் என்று இனி சொல்ல மாட்டாய். நிறைய காலமாக துன்பத்தை அனுபவித்து விட்டாய், துயரத்தை அனுபவிட்டாய், இதற்கு முடிவே இல்லையா என்று அழுது புலம்பி விட்டாய். எப்போது எனக்கு விடிவு காலம் வரும் என்று என்னை நீ கடிந்து கொண்டாய் தங்கமே. நாளை காலை விடியல். கோபப்படாதே, என்னை கடிந்து கொள்ளாதே. எனக்கு தெரியும் என் பிள்ளைக்கு எப்போது விடியல் நல்ல விடியலாக இருக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்துதான் உன்னை குழப்பி விட்டது. உன் முக வாட்டத்திலேயே எனக்கு தெரிந்து விட்டது. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். ஏன்னா அப்படி இருந்தது உன் நிலைமை, இல்லை என்று சொல்லவில்லை. நான் அதெல்லாம் கோவிக்கவில்லை தங்கமே. பொறுமையாக இரு மட்டும் என்றுதான் செல்கிறேன். நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவிற்கு உன் பக்தி உள்ளது. மகிழ்ந்தேன், நெகிழ்ந்தேன், என் மனம் குளிர்கிறது. என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். நிச்சயம் நாளைய நாள் முதல் உனக்கு இனிய நாள்தான் தங்கமே. மனதில் தன்னம்பிக்கை இருந்தால் உனக்கு அச்சம் என்பது இருக்கவே இருக்காது. தடுமாறாதே எப்போதும். உனக்கான பொருள் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உன் அதிர்ஷ்டத்தை யாரும் தட்டி பறிக்க முடியாது. அன்பை கொடுத்து விடு, அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக பெறுவாய். உன் சாயியின் அறிவுரை எல்லாம் கேட்டு நடக்கும் என் பிள்ளைக்கு இனி நல்லது மட்டுமே நடக்கும் தங்கமே. இதில் எந்தவித சந்தேகமும் இல்லவே இல்லை. இல்லை என்று சொல்பவருக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய். பசியோடு வருவருக்கு ஏதாவது கொடு, புண்ணியம் கிட்டும். உன் குடும்பம் தலை தோங்க வாழ்வாய். சாயியின் அருளால் நன்றாக இருப்பாய். இப்போ தூங்கு செல்லமே, நல்லது நடக்கும் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.